வணக்கம். வாங்க. லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. இப்போ யாருமே எனக்கு வந்து லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அழகழகான வீடியோ வந்து உங்கள் செல்லுக்கு வந்து உடனே டான் டான்னு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ எப்படி சப்போர்ட் தொடர்ந்து நல்லா நிறையா வியூவர்ஸ் போகிற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அதே சப்போர்ட்டை வந்து கடைசி வரைக்கும் கொடுங்க. வாங்க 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 வாங்க. எதுக்காக எல்லாரும் என்னோட லைவ்ல இருந்து விலகி போறீங்க சொல்லுங்க? ஒரு ரீசன் மட்டும் சொல்லுங்க. இல்லை லைவ் எப்படி இப்போ அப்லோடு பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா என்ன ஏதுன்னு தெரியல. இப்படி எல்லாரும் தூங்குற நேரத்தில் நான் மட்டும் தனியாக பேய் மாதிரி உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறேனே, அதுக்காகவாவது லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். வணக்கம், வாங்க வாங்க. இரவு வணக்கம். யாரோ ஒரு வியூவர்ஸ் காட்டுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல எனக்கு, கொஞ்சம் கூட தெரியல. சரிப்பட்டு வர்ற மாதிரி எனக்கு தெரியல. 3 நிமிஷம் ஆகுது. இருக்கீங்கன்னு தெரியல.
தங்கராஜ் ஹாய் தங்கராஜ், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் தங்கராஜ், வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னாச்சு எல்லாரும் என்னோட லைவை பார்த்து பயந்து போடுறீங்க? நான் என்ன பேயா பேசாதா? ஆ சொல்லுங்கள். உங்களெல்லாம் நம்பி தானே நான் லைவ் போட்டுட்ருக்கேன். இப்படி எல்லாரும் லைவுக்கு வராமல் விலகி விலகி போனீங்கன்னா எப்படி எனக்கு நல்ல வியூவர்ஸ் வரும்? என்னோடய சேனல் எப்படி என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.